ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா சீனிவாசன் நகரில் நிற்கிறோம். சீனிவாசன் நகரில் ஒரு நாலாயிரத்தி நானூறு சதுரடி இடம் வந்து விலைக்கு வருது. இதை எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னா, வீடு கட்டிட்டு குடியிருக்கலாம், அல்லது ஏதாவது கமர்ஷியலாக ஏதாவது ஒரு பிளே ஸ்கூல் வைக்கலாம், அல்லது குடவுன் அமைக்கலாம். எனக்கு பின்னாடி இருக்க இடம் தான் அது. குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. ஃபுல்லாக வீடுகள் இருக்கும். ஃபுல்லாகவே குடியிருப்புகள் தான் இருக்குது. குடியிருப்புகளுக்கு ப குடியிருப்புகளுக்கு பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. வாங்க நம்ம ஏரியா அட்மாஸ்பியர் நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். அப்படியே எங்களோட சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதான் நம்ம பார்க்க வந்திருக்க இடம். இது வந்து நாலாயிரத்தி நானூறு சதுரடி. இப்போ இந்த கேட் க்ளோஸில் இருக்குது. நம்ம ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டு பக்காவாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம கமர்ஷியலாக எது வேணாலும் பண்ண முடியும். இதான் உள்ளே இப்படி தான் இருக்கும். ஸோ எம்டி லேண்டு தான். ஸோ ஏரியாவை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம எது வேணாலும் பண்ணலாம். ஒரு ப்ளே ஸ்கூல் அமைக்கலாம், அல்லது வந்து பங்களா ஸ்டைலில் நம்ம வீடு கட்டிட்டு குடி வரலாம், அல்லது ஏதாவது கார்ப்பரேட் ஆஃபீஸ் அமைக்கலாம். ஏன்னா மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கமாக இருக்கனால கார்ப்பரேட் ஆஃபீஸ் அமைக்கலாம். இது ப இது வந்து வேற ஒருத்தவங்களோட இடம். இது ரெண்டுக்கும் நடுவில் அத்து இருக்குது. அதனால் உடனே எது வேணாலும் பண்ணுறதுக்கு ஏற்ற இடம். அதான் வந்து வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும். ஏரியா ரொம்ப அருமையான ஏரியா. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். விருப்பம் கனெக்ட் பண்ணுங்கள். Thank you for Trichy property.